என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று பார்ப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. சிறப்பாக இந்த பொதுக்குழு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழுவிலே பல தீர்மானங்கள், இந்த மாவட்டத்தை சார்ந்த தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றோம். முக்கியமான தீர்மானங்கள், தீர்மானங்கள் பல முறை நாம் நிறைவேற்றியிருக்கின்றோம். ஆனால் இன்று வரை அதற்கு தீர்வு வரவில்லை. காரணம், இங்கே தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருப்ப திமுக ஆட்சி ஒரு கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, சாராய ஆட்சி, ஊழல் ஆட்சி. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அதற்கு நேரம் வந்துவிட்டது. நேற்று திருவள்ளூரிலே நான் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழுவிலே அன்று நான் நேற்று பேசிய பேச்சு, திமுக ஆட்சியுடைய நாட்கள் எண்ணப்பட்டு விட்டது. இன்னும் எட்டு மாதத்திலே திமுக ஆட்சி தமிழ்நாட்டை விட்டு அகற்றப்படும், அகற்றப்பட வேண்டும், நிச்சயமாக நடக்கும். அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. இந்த ஆட்சியிலே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அனைத்து தரப்பு என்றால் அனைத்து சமுதாயங்கள் மட்டுமல்ல, குழந்தைகள், இளைஞர்கள், மாணவர்கள், பெரியோர்கள், பெண்கள், இளம்பெண்கள், முதியோர்கள், விவசாயிகள், அரசு ஊழியர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், மாணவர்கள், மருத்துவர்கள் போன்ற அனைத்து நிலை மக்கள் இன்று பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். காரணம், இங்கே ஆட்சியே நடக்கல. முதலமைச்சர் அவர்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. அதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக சூழ்ச்சிகள் செய்து நம்மை போன்ற கட்சிகளை குழப்பம் செய்து அதை எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே திமுக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சி நிச்சயமாக வீணாக வரும். அவர்கள் வெற்றி பெற முடியாது, நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. அதுல சமீபத்தில் நம்ம மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தினோம். உலகமே நம்மை வியந்து பார்த்தது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நாம் நடத்தினோம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் வாயை பிளந்து ஆ என்று பார்த்தார்கள். அதில் அதிகமாக வயிற்றெரிச்சல் திமுகவுக்கு. என்னடா இவங்க எங்கிருந்து வந்தாங்க, எப்படி கூடினாங்க, எப்படி அமைதியா வந்தாங்க, அமைதியா போனாங்க, எங்கேயுமே பிரச்சனை வரலையே, பத்து மணி வரைக்கும் அப்படியே உட்கார்ந்தாங்களே, அவங்களே சாப்பாடு எடுத்துட்டு வந்தாங்க, அவங்களே பஸ் எடுத்துட்டு வந்தாங்க, காலையில நாலு மணிக்கு தான் வெளியில போனாங்க, ஆனாலும் அப்பயும் எங்கேயுமே பிரச்சனையே வரலையே, எங்க இருந்துடா வந்தாங்க, எப்படி வந்தாங்கன்னு அவங்களுக்கு எல்லாம் புரியல.
அதனால தான் இன்று இதை எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும், நாம் கட்சியை பலவீனப்படுத்த வேண்டும், நம் சமுதாயத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் திமுகவுக்கு இருக்கிறது. காரணம், அந்த மாநாட்டிலே நான் பேசிய பேச்சு உங்களுக்கு தெரியும். வன்னியர் சமுதாயத்துக்கு துரோகம் செய்தது திமுக என்று பகிரங்கமாக குற்றச்சாட்டு நான் வைத்தேன். இந்த தேர்தலில் ஒரே ஒரு வன்னியர் கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது என்று அந்த தேர்தலில் அந்த மாநாட்டிலே நான் பேசினேன். காரணம், இந்த சமுதாயத்திற்கு திமுக செய்த மிகப்பெரிய துரோகம் அது. நான்கு மாதம் நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டது திமுக. சமுதாயத்தையும் ஐயாவையும் இந்த சமுதாயத்தையும் இந்த கட்சியையும் நம்ப வைத்து நான்கு ஆண்டு, நான்கு மாதம் இல்ல, நான்கு ஆண்டுகள், நான்கு ஆண்டு காலம் நம்ப வைத்து நான் இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு தருகிறேன் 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 என்று எத்தனை முறை சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் போய் சொல்றார், வெளியிலையும் போய் எத்தனையோ முறை சந்தித்தோம். அப்போ ஒவ்வொரு முறையும் ஐயாவையும் என்னையும் பார்த்து நிச்சயமாக நான் செய்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன். ஏன் உங்களால செய்ய முடியல? யார் தடுக்கிறா உங்களுக்கு? அதிகாரம் நீங்க தானே வச்சிருக்கீங்க, முதலமைச்சர் அதிகாரம் நீங்க வச்சிருக்கீங்க, எல்லா அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கு. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அந்த அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கு. எத்தனை முறை நாங்க போய் பார்த்தோம், பார்த்து ஏமாத்திட்டாங்க. அதான் சரி, முதல்ல நாங்க பாக்கிறப்போ எங்களால முடியலன்னா சொல்லிட்டு போக வேண்டியதானே. நாங்க வேற விதத்துல போராட்டம் அதை பண்ணிட்டு இருப்போமே. ஆனா நாங்க செய்யறேன், கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் நம்ப வச்சு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து என்ன கொடுத்தாங்க? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க தடை இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க. தரவுகளை சேகரித்து கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த தரவுகள் என்ன அமெரிக்காவில் இருக்குது, இல்ல சைனாவில் இருக்கா? தமிழ்நாட்டில் உங்க கம்ப்யூட்டர்ல தான் இருக்குது. ஒரு தட்னா கம்ப்யூட்டர்ல ஒரே நாள்ல அந்த டேட்டா எடுக்க முடியும். அந்த டேட்டா எடுத்து நியாயப்படுத்தி நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டு போகலாம். நாங்க கேட்கறது வன்னியர்கள் மட்டுமா கேட்கிறோம்? வன்னியர்கள் போன்று எத்தனையோ சமுதாயங்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுங்க. பட்டியலின மக்களுக்கும் இன்னும் கூடுதலா ரெண்டு விழுக்காடு கொடுங்க. எங்க மாநாட்டிலே நாங்க தீர்மானமா போட்டோம்ல, இந்த மாநாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொன்னோம்ல, பண்ணி செய்து அதை கேற்ப மக்கள் தொகை அடிப்படை மற்றும் சமூக பின்தங்கிய நிலை, பாப்புலேஷன் சோசியல் பேக்வர்ட்னஸ் ரெண்டுமே எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி இணைத்து இடஒதுக்கீடு எல்லாத்தையும் கொடுங்க. கேட்டோம், இல்ல ஏமாத்திட்டாங்க.